தமிழக மக்கள் அனைவருக்குமே வணக்கம். இந்தியன் வங்கியில யாரெல்லாம் வாடிக்கையாளர்களா இருக்கீங்களோ அவங்களுக்கு வந்துட்டு முக்கியமான அறிவிப்புகளை இப்போ இந்தியன் வங்கி வெளியிட்டிருக்காங்க. இதை பத்தின கூடுதல் விவரங்கள் தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுசா பாருங்க. அப்பதான் என்ன சொல்றோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவா புரியும். நீங்க இப்பதான் புதுசா நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா இப்பவே TD TAMIL UPDATES சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே பக்கத்துல வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்பதான் அனைத்து புதிய தகவல்களுமே உங்களுடைய மொபைலுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வந்து சேரும். அண்ட் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காம லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நம்ம சென்னையை தலைமை இடமா கொண்டதுதான் இந்தியன் வங்கி. இந்த இந்தியன் வங்கி இந்தியாவிலேயே மிகப்பெரிய பொதுத்துறை வங்கியில இந்த வங்கியும் ஒன்றுதாங்க. இந்த நிலையில தான் முதல் அறிவிப்பா இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போ இந்தியன் வங்கி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்க சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட் வச்சிருக்கீங்க அப்படின்னா அதுல மினிமம் பேலன்ஸ் அப்படின்ற ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டை பராமரிக்கணும் அப்படிங்கிற எந்த ஒரு அவசியமும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு மேல அதற்கான மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னா ஒரு கட்டணம் வந்து வசூலிக்கப்படும், அதுவும் வசூலிக்கப்படாது அப்படின்ற அறிவிப்பை ஆல்ரெடி வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை இப்போ அமலும் படுத்திட்டாங்க. அண்ட் அடுத்ததா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்தியன் வங்கி தனது வாடிக்கையாளர்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில இனிமே வீட்டில் இருந்தே நீங்க அனைத்து சேவைகளையும் பெறும்படி வாட்ஸ்அப் நம்பர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த நம்பருக்கு நீங்க ஹாய் அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் வந்து உங்க பேங்க் அக்கௌண்ட்ல இருக்கு, mini statement, last ten transaction அப்படிங்கிறது அதுவே உங்களுக்கு இமெயில் மூலமா வேணும்னா லாஸ்ட் தேர்ட்டி டேஸ்க்கான கணக்கு அறிக்கை, அதுக்கப்புறம் டேர்ம் டெபாசிட், காசோலை புத்தகத்திற்கு விண்ணப்பிக்கிறது, டெபிட் கார்டு பிளாக் பண்றது, இந்த மாதிரியான அனைத்து சேவைகளையுமே நீங்க வாட்ஸ்அப் மூலமாவே வீட்டில் இருந்தே வந்துட்டு அணுக முடியும் அப்படின்ற ஒரு சூப்பரான மகிழ்ச்சியான அப்டேட்டையும் வந்து கொடுத்துருக்காங்க. நம்பருமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த நம்பரை இப்போ நான் உங்களுக்கு சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. நோட் பண்ணிட்டு ஹாய் அப்படின்னு உங்களோட ரெஜிஸ்டர்ட் இந்தியன் வங்கி அக்கௌண்ட் நம்பர்ல இருந்து அனுப்புறீங்க அப்படின்னா உங்களுக்கு அனைத்து சேவைகளுமே அதுல வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு எந்த ஒரு கட்டணமும் வசூலிக்கப்படாது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இது நீங்க உங்களோட இந்தியன் வங்கி அக்கௌண்ட்ல எந்த நம்பர் வந்து கொடுத்துருக்கீங்களோ அந்த ரெஜிஸ்டர்ட் நம்பர்ல இருந்து தான் நீங்க ஹாய் அப்படின்னு சென்ட் பண்ணணும். ஸோ அந்த நம்பரை இப்போ நான் உங்களுக்கு சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. Eight seven five four four two four two four two. So இந்த நம்பரை நீங்கள் சேவ் பண்ணிட்டு ஹாய் அப்படின்னு சொல்லி மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா அனைத்து சேவைகளுமே உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாகவே பெற்றுக்க முடியும். அண்ட் அடுத்த அறிவிப்பா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நிறைய மக்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா இந்தியன் வங்கியில அக்கௌண்ட் ஓபன் பண்ணிட்டு அது வந்துட்டு ரெண்டு வருஷம் இல்ல அதற்கு மேல வந்துட்டு வாடிக்கையாளர்கள் எந்த ஒரு பண பரிவர்த்தனையும் செய்யப்படாமல் அப்படியே வச்சிருக்காங்க. அந்த அக்கௌண்ட்டை வந்துட்டு எந்த ஒரு பண பரிவர்த்தனையும் பண்ணாம இன்ஆக்டிவா வந்து வச்சிருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான கணக்குகள் உள்ளவர்கள் உங்களோட ஆதார் அட்டை, ஓட்டுநர் உரிமம், வாக்காளர் அடையாள அட்டை இது போன்ற ஏதாவது ஒரு ஆவணத்தை எடுத்துட்டு உங்க பக்கத்துல இருக்க இந்தியன் வங்கி பேங்க் பிரான்ச்சை நீங்க விசிட் பண்ண சொல்லியிருக்காங்க. நேரடியா போய் விசிட் பண்ணி கேஒய்சி வந்து கம்ப்ளீட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி நீங்க கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணி உடனே வந்துட்டு உங்க கணக்கை மீண்டும் வந்து செயல்படுத்திக்குமாறு சொல்லியிருக்காங்க. ஸோ இவை அனைத்தும் தான் இந்தியன் வங்கியில இருந்து இப்போ வெளியாகி இருக்கக்கூடிய சில முக்கியமான அறிவிப்புகள். மக்கள் அனைவருக்குமே இந்த ஒரு அறிவிப்பு வந்து மிகவும் பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வாய்ப்பை யூஸ் பண்ணி கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணாதவங்க கம்ப்ளீட் பண்ணிருங்க. இல்லைன்னா அக்கௌண்ட் வந்து முடக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா உங்களுக்கு பக்கத்துல இருக்க பேங்கோட பிரான்ச்சை வந்து விசிட் பண்ணி உங்களோட டவுட்ஸ் நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அடுத்த அறிவிப்பா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எஸ்பிஐ வங்கியில கணக்கு வைத்திருக்கக்கூடிய அனைத்து நபர்களுக்குமே மிக மிக முக்கியமான சில மாற்றங்கள் அப்படிங்கிறத இப்போ எஸ்பிஐ வங்கி வந்து வெளியிட்டிருக்காங்க. இது ஒரு திடீர் அறிவிப்பா வெளியிட்டிருக்காங்க. அது என்ன வகையான மாற்றங்கள், என்ன வகையான திடீர் அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க, ஸோ இதை பத்தின கூடுதல் விவரங்கள் தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுசா பாருங்க. அப்பதான் என்ன சொல்றோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவா புரியும். எஸ்பிஐ அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா தான் இந்தியாவிலேயே மிகப்பெரிய பொதுத்துறை வங்கியில ஒன்று. இதுல நிறைய விதமான வாடிக்கையாளர்கள் அப்படின்றதுமே இருக்காங்க. எந்த வகையில அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய விதமான சலுகைகள், அறிவிப்புகள், குறைந்த வட்டியில பணம் வழங்குறது, இந்த மாதிரியான நிறைய சேவைகள் அப்படிங்கிறது செய்யறதுனால எஸ்பிஐல வந்துட்டு வாடிக்கையாளர்கள் அப்படின்றதுமே ரொம்பவே அதிகம் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நிலையில தான் எஸ்பிஐ வங்கி வருகின்ற நவம்பர் ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் சில பண பரிவர்த்தனைகள்ல மாற்றங்கள் அப்படின்றதுமே கொண்டு வர போறாங்க. அதற்கான கட்டணம் அப்படின்றத அமல்படுத்துறதா தகவல் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது கல்வி கட்டணம் செலுத்துதல், ஆயிரத்துக்கு மேல வேலட்ல பணம் நிரப்புதல், இந்த மாதிரியான விஷயத்துக்கு கூடுதல் கட்டணம் செலுத்த வேண்டியதா வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கிரெடிட் கார்டு வச்சிருக்கிறவங்களுக்கும் மிக மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று இப்போ சொல்லியிருக்காங்க.
இதுல முதல் அறிவிப்பா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எஸ்பிஐ வங்கியில அக்கௌண்ட் வைத்திருக்கக்கூடிய அனைத்து நபர்களுக்குமே அவங்க வந்துட்டு பள்ளி அல்லது கல்லூரி கட்டணத்தை வந்து நீங்க தேர்ட் பார்ட்டி ஆப்ஸ் மூலியமா வந்து செலுத்துறீங்க அப்படின்னா அதோட கட்டணத்தை கட்டணத்தில் இருந்து ஒரு சதவீதம் வந்துட்டு கட்டணம் விதிக்கப்படும் அப்படின்றத இப்போ சொல்லியிருக்காங்க. பள்ளிகள், கல்லூரிகள் அல்லது பல்கலைக்கழகத்தின் ஒஃபிஷியலான வெப்சைட் மூலியமா நீங்க போயிட்டு பிஓஎஸ் இயந்திரம் மூலமாகவும் கட்டணம் செலுத்தும் போது எந்தவித கட்டணமும் விதிக்கப்படாது அப்படின்றத எஸ்பிஐ தரப்புல இருந்து இப்போ சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்க பள்ளிகளுக்கா இருக்கட்டும், கல்லூரிகளுக்கா இருக்கட்டும், அதோட ஒஃபிஷியல் வெப்சைட் மூலியமா செலுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்தவித கட்டணமும் விதிக்கப்படாது. அதுவே நீங்க வேற ஏதாச்சும் தேர்ட் பார்ட்டி ஆப்ஸ் மூலியமா வந்து செலுத்துறீங்க அப்படின்னா ஒரு சதவீதம் கட்டணம் விதிக்கப்படும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அடுத்ததா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வேலட்ல பணம் நிரப்பும் கட்டணம் சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்க எந்த ஒரு வேலட்ல வந்து இப்ப எல்லாம் நம்ம பணத்தை கிரெடிட் பண்ணி வச்சிருப்போம், அது வந்து யூஸ் பண்ணி ஸ்வைப் பண்ணிப்போம், இல்லைன்னா வந்துட்டு ஸ்கேன் பண்ணி அமௌண்ட் வந்து பே பண்ணிப்போம். இந்த மாதிரியான ஆயிரத்துக்கும் மேல நீங்க பணத்தை வந்து உங்க வேலட்ல ஸ்டோர் பண்றீங்க அப்படிங்கிற போது அதற்கு ஒரு சதவீதம் கட்டணம் விதிக்கப்படும் அப்படின்றதையும் எஸ்பிஐ இப்போ சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா எஸ்பிஐ தரப்புல இருந்து தான் வெளியிட்டிருக்காங்க. வேற எந்த ஒரு வங்கிக்கும் இது வந்து பொருந்தாது. அடுத்த அறிவிப்பா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சில பழைய கட்டணங்கள் அப்படியே வந்து தொடர்ந்து இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அவற்றில் ரொக்க பணம் செலுத்துதல், காசோலை மூலம் செலுத்துதல், அட்டை மாற்றுதல் மற்றும் தாமத கட்டணங்கள் ஆகியவை அடங்கும். ஸோ இதற்கு முன்னாடி எவ்வளோ கட்டணம் வசூலிக்கப்பட்டதோ அதே அளவுக்கு தான் கட்டணம் வசூலிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க.